முருகன் அருளால் நல்லதாகவே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, நம்ம தினமுமே பார்க்குற ராசி பலனில் ஏழாவதாக வரக்கூடிய ராசி தாங்க துலாம் ராசி. துலாம் ராசியை பொறுத்த வரைக்குமே சித்திரை மூணாம் பாதம் முதல் சுவாதி விசாகம் மூணாம் பாதம் முடிய துலாம் ராசிக்குரியதுங்க. பஞ்சபூதங்களில் இது ஒரு காற்று ராசியை சேர்ந்ததுங்க. இந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி அமையப் போகிறது, இந்த துலாம் ராசிக்காரரோட குணாதிசயங்கள் மற்ற ராசிக்காரரை விட ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த துலாம் ராசிக்காரர்கள்கிட்ட இருக்கும் ஒரு அற்புதமான குணங்கள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம இந்த பதிவின் மூலமாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் மற்ற ராசிக்கார்ட்ட இல்லாத ஒரு சிறப்பு இந்த ராசிக்கார்ட்ட இருக்குது. அது என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த வாரத்தில் அவங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன, மேலுமே அவங்க வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த துலாம் ராசி அப்படிங்கிறது ஒரு அருமையான ராசிங்க. அதாவது மற்ற ராசிக்காரர்கிட்ட இல்லாத ஒரு சிறப்பு இந்த ராசிக்கார்ட்ட இருக்குது. அது என்ன அப்படின்னா, நீதி நேர்மையை தன்னோட உயிர் மூச்சாக கொண்டு வாழக்கூடிய ராசிக்காரர் தான் இந்த துலாம் ராசிக்காரர். அதே மாதிரி இந்த ராசி பார்த்திங்களா காற்று ராசிங்க. அதாவது காற்று போலவே எல்லாத்துக்கிட்டையுமே தன்மையாக பழக்கூடியவங்க. அடுத்தவங்க துன்பப்பட்டாங்க அப்படின்னா தாங்கி கொள்ள மாட்டாங்க. ஏழை பணக்காரன் அப்படிங்கிற வித்தியாசம் பார்க்க மாட்டாங்க. துளியுமே ஈகோ இல்லாமல் அகம்பாவம் ஆணவம் இல்லாதவங்க. இவங்க எல்லாருமே இந்த இவங்கிட்ட உள்ள ஸ்பெஷாலிட்டியே உங்களோட பேச்சு திறந்தாங்க. எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரிங்க, அதை அசால்ட்டாக தீர்த்துருவாங்க. யாராவது ரெண்டு பேர்த்துக்கு இவங்க சமரசம் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்களா, இந்த துலாம் ராசிக்காரர் அழைத்தாலே போதுங்க, பிரிந்த எதிரிகளும் கூட ஒன்று சேர்ந்துடுவாங்க. ரொம்ப எப்போவுமே சுறுசுறுப்பாக இருப்பாங்க. எப்போதுமே சுறுசுறுப்புக்கு சொந்தக்காரு இந்த ராசிக்காரு அப்படின்னு சொல்லலாம். பாசிட்டிவ் விஷயங்களை பேசுறவங்களை கண்டா இவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா. அனைவராலுமே கவர்ந்திழுக்கும் தோற்றமுடையவங்க. அழகான தோற்றத்தை போலவே இவங்களோட பேச்சிலும் ஒரு மென்மை கொண்டிருப்பாங்க. ஆனால் இது சுக்கிர பகவானே ஆளக்கூடிய ஒரு அற்புதமான ராசிங்க. இது பார்த்திங்களா, இந்த மிகவும் நேர்மையானவங்க விமர்சனங்களை ஏற்றுக்கொண்டாலுமே அதற்கு கவலைப்பட மாட்டாங்க. சுக்கிர திசை நடக்கிறவங்க பார்த்திங்களா, தன்னை மற்றவங்க கவனிக்கும்படியாகவே நடந்து கொள்வாங்க. மேலுமே சொகுசாக இருக்க வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இவங்க அப்படின்னே சொல்லலாம். மிகப்பெரிய காரியத்தையுமே எளிதாக ஈஸியாக செஞ்சு முடிக்க தெரிந்தவங்க. அதுலேயுமே சுக்கிர திசை நடக்கும்போது இவங்க பெரிய சாதனை கூட கூட செஞ்சு விடக்கூடும் அப்படின்னு கூட சொல்லப்படுதுங்க. மேலுமே இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிறத நம்ம விரிவாக இந்த பதிவின் மூலமாக தெரிஞ்சு கொள்ள போகிறோம்.
நம்மளுடைய துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன பலன்கள்லாம் இந்த வாரத்தில் சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோமா, ராசிக்குரிய சுக்கிரன் பன்னில் இருந்தாலும் பரிவர்த்தனை பலம் பெறுகிறாரு. ஸோ புதனும் சூரியனும் இணைந்து புத ஆதித்ய யோகம் ஏற்படுத்துகிறாங்க. குரு பார்த்திங்களா தொழில் ஸ்தானத்திலிருந்து ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்ப்பதும் அங்கே செவ்வாய் வார மத்தியில் ஆட்சி பெறுவதுமே நல்ல ஒரு அமைப்புங்க. நல்ல வருமானம் ஏற்படும். அதே மாதிரி கண்டிப்பாக வீடு மனை விற்பனை லாபகரமாக உங்களுக்கு இருக்கும். வருமானம் திருப்திகரமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறப்போகுது. குழந்தைகள் பார்த்திங்களா வேலை கல்வி நிலைகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அது குறித்து எடுத்த முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மேலுமே மங்கள காரியம் நடக்க இந்த காலகட்டத்தில் நிறைய வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி உறவுகள் அந்யோன்யமாக இருக்கக்கூடிய அருமையான காலகட்டமாக மாறப்போகுது. அடுத்ததாக பார்த்தோமா நம்மளுடைய துலா ராசியில் பிறந்தவங்க இந்த டைமில் ஒரு சில விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். என்ன அப்படின்னா வருமானம் அதிகரித்தா கூட அதற்கேற்ற செலவுகளுமே ஏற்படுங்க. ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் ரொம்ப கவனம் செலுத்தணும். சில பேர்த்துக்கு மருத்துவமனையில் தங்கி சிகிச்சை பெற வேண்டிய ஒரு சூழல் கூட இருக்குது. ஸோ நீங்கள் இறை வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலுமே அது உங்களுக்கு சரியாகிவிடும். அது மட்டும் இல்லாமல் முருகனுக்காக கந்த சஷ்டி விரதம் இருந்து இந்த ஆறு நாட்கள் நீங்கள் விரதம் இருந்து வழிபட்டீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்க. மேலுமே நீங்கள் இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்க இருக்கக்கூடிய இந்த மகா கந்த சஷ்டி விரதத்து நாட்களை நீங்கள் விரதம் இருங்க, நல்ல மாற்றம் இருக்கும். இருபத்தி ஏழாம் தேதி பார்த்திங்களா சூரசம்ஹாரம் நடந்து முடிய போகுதுங்க. அது வரைக்குமே நீங்கள் விரதம் இருந்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மேலுமே குழந்தை நீண்ட நாளாகவே குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவங்களுக்கு கூட இந்த முருகன் அருளால் உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் நல்ல மாற்றம் இருக்குங்க. மேலுமே பெண்களால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலுமே பிரச்சனை ஏற்படும். அடுத்தவங்களுக்கு வாக்கு கொடுத்து அவஸ்தைப்பட வேண்டாங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உயர் அதிகாரிகளால் தொல்லைகள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. இயந்திரங்கள் வாகனங்கள் பழுதுபட இந்த டைமில் வாய்ப்பு இருக்குது. மேலுமே ஜீரண கோளாறுகள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் உணவு கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். மேலுமே நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறுமே மகாலட்சுமி வணங்கி வாங்க, உங்களோட வாழ்க்கை நல்ல மாற்றம் இருக்கும். துலா ராசிக்காரரு சி துலாம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர ரீதியாக அவங்களுக்கு பெறப்போகும் பலன்கள். சித்திரை மூணு நாலு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ராசிக்குள்ளே செவ்வாய் சூரியன் புதன் இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு வேலைகளிலுமே பதட்டம் ஏற்படுங்க. சில வேலை உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். இருந்தால் கூட தேவைக்கேற்ற பணமானது உங்களுக்கு சேர்ந்து கொண்டே இருக்கும். குடும்பத்தில் நிம்மதியான ஒரு சூழலானது இருக்கும். அடுத்ததாக பார்த்தோமா சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ராகு பூர்வீக சொத்திலும் குழந்தைங்க வழியாகவும் நெருக்கடிகள் ஏற்படுத்துவார். ஸோ பிரச்சனைகளுக்கு ஆளாக்குவார். ஒரு சில பேர்த்துக்கு எதிர்பாலினத்தினால சங்கடம் தோன்றும். மனக்குழப்பமானது ஏற்பட நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலுமே இறை வழிபாடு செய்யுங்க, குலதெய்வ வழிபாடு செய்யுங்க, நல்ல மாற்றம் இருக்கும்.
அடுத்ததாக பார்த்தோமா விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு பத்தாம் இட குரு பார்த்திங்களா பணவரவை ஏற்படுத்துவார். குடும்பத்தில் நிம்மதியான ஒரு சூழலானது உங்களுக்கு இருக்கும். வியாபாரத்துலேயுமே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். எதிர்ப்பு, பகை, நோய் நொடி எல்லாமே, வழக்கு அப்படிங்கிற நிலைகள் எல்லாமே உங்களுக்கு மாறப்போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பொன் பொருள் சேர்க்கை இது எல்லாமே உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக நம்மளுடைய விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்பட நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நம்மளுடைய துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே புதிய மாற்றம் ஏற்பட போகும் வாரமாக உங்களுக்கு அமைய போகுது. ராசியில் சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருக்கிறதுனால புகழோட உச்சிக்கு செல்ல போறீங்க. வீண் அலைச்சல், தூக்கம் விலகும் எல்லாமே தடைகள் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். நிறைய நன்மைகள் நடைபெறுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு சூழலானது உங்களுக்கு இருக்கும். நிம்மதியுமே கூட நிறைந்திருக்கும். மேலுமே வழக்கறிஞர், அரசியல்வாதிகள், ஜோதிடர்கள், ஆசிரியர்கள், மார்க்கெட்டிங் துறை, ஊடகங்கள், மேலுமே சுய தொழில் செய்கிறவங்க இது எல்லாமே எங்கள் சுய பலன்கள் எல்லாமே உங்களுக்கு இரட்டிப்பாக அமையும். நீண்ட நாள் பிரச்சனைகள் எல்லாமே முடிவிற்கு வரப்போகுது. சில பேர் பார்த்திங்களா பூர்வீக சொத்தை விற்று புதிய வீடு வாங்கக்கூடிய ஒரு யோகங்களுமே உங்களுக்கு காத்திருக்கு. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். வழக்கு விவகாரங்களில் வெற்றிகள் உங்களுக்கு ஏற்படும். கூட்டு க குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் பார்த்திங்களா உங்களுக்கு சுமூகமாக முடியும். திருமண தடை அகலும். புதிய எதிர்பா எதிர்ப்பாளின நட்பை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. மேலுமே உங்களோட கோபம் தான் உங்களுக்கு பலவீனமாகவும் இருக்குங்க. உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த கோபத்தை குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், மகிழ்ச்சியாகவும் இருக்கும். மேலுமே இந்த கோபத்தினால தான் கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா நிறைய வீட்டில் சண்டை வருது. மேலுமே அதை நீங்கள் சரி செஞ்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை அமையுங்க. இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த வாரம் உயர்வான பலன்கள் கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சில இடத்துல பார்த்திங்கன்னா வேலையில் சுமையாக கூட இருக்கிறதுக்கான ஒரு சூழலுமே இருக்கும். சில இடத்துல இனிமையாக கூட இருக்கும். உத்தியோக ரீதியாக பதவி மாற்றம் வர்றதுக்கான வாய்ப்புமே உங்களுக்கு இருக்குது. ஆனால் கூட நீங்கள் எதிர்பார்த்த ஒரு காரியம் தடையில்லாமல் நடக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு விற்பனை அதிகரித்து தாராளமாக பண வரவு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்க போகுது. தொழிலை விரிவு செய்யறதுக்கு ஒரு தகுந்த நேரம்னு இந்த நேரத்தை சொல்லலாம். மேலுமே குடும்பத்தில் இருந்து வந்த மன கஷ்டங்கள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். குழந்தைகளால் சிரமங்கள் கூட இந்த காலகட்டத்தில் வரலாம். மேலுமே உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே அலுவலகத்தில் சுமூகமான ஒரு சூழ்நிலையானது இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நம்மளுடைய துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே வியாபாரத்தில் செய்கிறவங்களுக்கு விற்பனை அதிகரித்து லாபம் பெருக்கும். தொழிலுக்கான புதிய வாய்ப்புகளுமே உங்களுக்கு தேடும் ஒரு நேரமாக இந்த காலகட்டமானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே சொந்த பந்தத்தினால உங்களுக்கு பிரச்சனைகள் கூட வர ஆரம்பிக்கும். மேலுமே நீங்கள் பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். மேலுமே வியாபாரத்தில் விற்பனை அதிகரித்து லாபம் பெருக்கும். தொழிலுக்கான புதிய வாய்ப்புகளை தேடும் நேரமாக இந்த நேரமானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மனக்குழப்பங்கள் தீர்ந்து குடும்பம் கலகலப்பாக இருக்கும். மேலுமே குழந்தைகளால் மன அமைதியுமே ஏற்படும். பெரியவங்களோட ஆசையுமே கிடைக்கும்.
குடும்பத்துக்காக நீங்கள் பண வரவை அதிகரிப்பதில் ஆர்வம் செலுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு மாறப்போகுது. புதிய முதலீடில் நீங்கள் ஏதாவது யோசித்து ஒரு முறைக்கு பல முறை இது சரிதானா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உங்களோட தொழிலுமே புதிய தொழில் சிறப்பாக அமையுங்க. இந்த டைம் உங்களுக்கு சிறந்த ஒரு டைமாக சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்மளுடைய துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி அமைய போகுது, அவங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள், இதை பற்றி தான் நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. All viewers, thank you.